نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அவனை நம்பிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருளினால். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வால் அவனது தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா வழிவகுப்பாராக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் என்பது மக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை, சாந்தியை உருவாக்குவதற்காக வேண்டி, பரப்புவதற்காக வேண்டி அல்லாஹுவால் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்தித்தால் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று துஆ செய்வது நம்முடைய வழமை. அது நாம் ஏற்படுத்தியதல்ல, அல்லாஹ் ரசூலும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த வழமை. அந்த வார்த்தையை சொல்லுவதன் மூலமாக அப்சுஸ் சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள். ஒன்று, யாரை கண்டாலும் சலாம் சொல்லுங்கள், அப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன? உலகத்தில் எந்த பகுதிக்கு நீங்கள் சென்றாலும் சரிதான், உங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது, உங்களால் சமாதானம் தான் ஏற்பட வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே சாந்தி ஏற்பட வேண்டும், மக்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். மக்களுக்கு மத்தியிலே தக்வாவை கொண்டும் நற்காரியங்களை கொண்டும் ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் உபகாரமாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருங்கள்.
வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், அழிச்சாட்டியம் செய்வதற்கோ பாவம் செய்வதற்கோ நீங்கள் உங்களை ஒருவரை ஒருவர் நீங்கள் உதவி செய்து விடாதீர்கள். பாவம் செய்வதற்கு யாருக்கும் உதவிகாரராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். நன்மை செய்வதற்கு நீங்கள் உதவிகரமாக இருங்கள் என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆன் சொல்லித் தருகிறது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்சுஸ் சலாம், சாந்தியை நீங்கள் பரப்புங்கள், எந்தவித பேதமும் வேண்டாம் உங்களுக்கு மத்தியில். அப்படி எல்லா இடத்திலும் சமாதானத்தையும் சாந்தியையும் பரப்புவதற்காக வேண்டி அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு தீன் தான், அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். யாருக்கும் எந்த வகையிலும் அநீதி செய்து விடாது, அநியாயம் செய்து விடாது, பிறர்களுடைய பொருள்களை பறித்து விடக்கூடாது. அது உணவாக இருக்கலாம், உறைவிடமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். யாருக்கும் எந்த வகையிலும் அநியாயம் செய்துவிடக் கூடாது என்று இஸ்லாம் வன்மையாக நமக்கு வலியுறுத்துகிறது என்பதை நாம் எல்லாம் விளங்க வேண்டும். அன்பானவர்களே, நாம் விளங்குவதோடு மட்டுமல்ல, நம்முடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய, நம்மோடு பழகக்கூடிய நம்ம ஊர் மக்கள், நாட்டு மக்கள், எல்லா மக்களும், எல்லா சமுதாய மக்களும் இந்த உண்மையை அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். இதுவரை இஸ்லாம் யாருக்கும் துரோகம் செய்துவிடவில்லை, யாருக்கும் இனியும் துரோகம் செய்யாது என்பதுதான் உண்மை. உணவருந்தினாலும் கூட அடுத்தவர்களுடைய உணவை தப்பான முறையிலே உண்டு விட்டால், அவருடைய அனுமதி இல்லாமல் அந்த உணவை சாப்பிட்டால் அது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, ஹராமான உணவை அருந்தினால் உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது, உன்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்பசுக்க ஹராமுன் வ மஷ்ரபுக்க ஹராமுன் மத்அமுக்க ஹராமுன் அன்னாலவு இஜாபா. நீ உண்ணக்கூடிய உணவு உனக்கு ஹராமாக இருந்தது என்றால், நீ உடுத்தக்கூடிய உடை உனக்கு ஹராமாக இருந்தால், ஹராம் என்று சொன்னால் தப்பாக விளங்கிவிடக் கூடாது. ஏன்னா எல்லா மக்களும் கேட்கிறார் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன், அல்லாஹுவால் தடுக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. ஒன்று, பிறர்களுடைய பொருள்களை அபகரிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது, அடுத்தவருடைய உணவை அனுமதி இல்லாமல் உண்டதாக இருக்கக்கூடாது, திருட்டு பொருளாக இருக்கக்கூடாது. இவ்வாறு இருந்தால் அந்த உணவு ஹராமாகிவிடும். அதுபோல நிபந்தனைக்குட்பட்டு இருந்தால் அந்த ஆடை ஹராமாகிவிடும் என்பது இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய உண்மை. நீ உண்ணக்கூடிய உணவு ஹராம், நீ உடுத்தக்கூடிய உடை ஹராம், நீ குடிக்கக்கூடிய குடி பானம் ஹராமாக இருக்கும் பொழுது உன்னுடைய துஆ எங்கனம் ஏற்றுக்கொள்ளப்படும், உன்னுடைய பிரார்த்தனைகள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும், உன்னுடைய தொழுகை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும், நீ உன் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது, உன்னிடத்தில் தூக்கி வீசப்படும், தொழுதும் புண்ணியம் இல்லை என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. உண்மையானவர்களே, அது மட்டுமல்ல, தொழுகையாக இருந்தாலும் சரிதான், பிறருடைய இடத்திலே போய் தொழக்கூடாது. சட்டம் மார்க்க அனுமதிக்கலை. அடுத்த வீட்டில போய் நாம் தொழுதாலும் கூட, அடுத்தவருடைய இல்லத்திலே போய் நாம் தொழுதாலும் கூட அவருடைய அனுமதியோடு தொழ வேண்டும். அடுத்தவருடைய இடத்திலே நாம் தொழுவதாக இருந்தால் அனுமதி இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்படாது, மார்க்க சட்டம். அப்ப தொழுகைக்கும் கூட ஹராமான அடுத்தவருடைய பொருளை நாம் அனுபவிக்க கூடாது. ஏன் தொழுகை முறை கூட செய்யக்கூடாது, தொழுகக்கூட கூடாது அடுத்தவருடைய இடத்துல. இப்படி இருக்கும் பொழுது யாரோ ஒருவருடைய நிலத்தை எடுத்து நம்முடைய முன்னோர்கள் பள்ளிவாசல் கட்டியிருப்பார்களா? நன்கு யோசித்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வருகிறார்கள். மதீனா நகரத்திலே ஒரு வீட்டிலே தங்குகிறார்கள். ஸல்லல்லாஹு அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டில் தங்குறாங்க. பக்கத்திலேயே ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவும் அதுதான். அந்த உத்தரவின் பிரகாரம் பக்கத்தில் இருந்த நிலம் யாருடையது என்று கேட்கிறார்கள். இரண்டு சிறுவர்களுக்குரியது, அவர்கள் அனாதைகள் என்று அவங்களுக்கு சொல்லப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த நிலத்தை கொடுக்குறாங்களான்னு கேளுங்க என்று சொல்லப்படுது. அதுபோல அவங்கள்ட்ட போய் கேட்டது அவங்க சொன்னாங்க, பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய இறையில்லம் கட்டுவதற்காக வேண்டி நாங்கள் அன்பளிப்பாகவே தருகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யாருடைய அன்பளிப்பும் இங்க வேண்டாம், அன்பளிப்பெல்லாம் அங்க செல்லாது, அவங்கள்ட்ட காசை கொடுத்து வாங்கிக்கோ. அவங்க பூரண சம்மதிப்பவர்களாக இருந்தால் அவங்களுக்கு அவர்களுடைய கிரயம் என்ன என்று கேட்டு அவங்களுக்கு காசை கொடுத்து வாங்கிடணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அது போல காசை கொடுத்து வாங்கப்பட்டது அந்த நிலம். மஸ்ஜித் நபவி இன்று கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம் இருவர்களுக்குரிய, இரண்டு சிறுவர்களுக்குரிய இடம் அது, அது அனாதைகளுக்குள்ள இடம் அது. அது கூடிய கிரயத்தை அவர்கள்ட்ட கொடுத்துட்டு சஹாபா பெருமக்கள் எல்லாத்தையும் வசூல் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்பட்டது, ஒரு தனிநபர் பள்ளிவாசல் கட்டக்கூடாதுன்றாங்க. ஒரு தனிநபருடைய இடத்திலே கட்டினால் நாளைக்கு அவர் சொந்தம் கொண்டாடுவதற்கு வழி இருக்கிறது. அது பொதுமதல், அது பொதுவான சொத்து, அது அல்லாஹ்வுடைய சொத்து. யாருடைய தனிநபரும் அங்கு உரிமை கொண்டாடிவிடக் கூடாது. இன்னும் சட்டம், இப்ப தனியாக தொழுகிறதாக இருந்தா லோகர் தொழுகை தொழுது தரலாம், வீட்டை தொழலாம், பிரச்சனை இல்லை. அசர் தொழுகை தொழுது தரலாம், தப்பு இல்லை. ஜும்மா தொழுகை நடத்துவதாக இருந்தால் யாருடைய தனிநபருடைய இடத்திலே வைக்கக்கூடாது. வக்ஃபு செய்யப்படாத இடத்திலே தொழுகை நடத்த முடியாது. வக்ஃபு செய்யப்படாத இடத்திலே தொழுகை நடத்த, ஜும்மா தொழுகை நடத்த முடியாது. வக்ஃபு சொத்தாக இருக்கும்.
வக்ஃபு செய்யப்படாத இடத்திலே, பொது சொத்தாக இல்லாத ஒரு இடத்திலே, அல்லாஹ்வுக்கு என்று கொடுக்கப்படாத ஒரு இடத்திலே ஜும்மா தொழுகையோ பெருநாள் தொழுகையோ நடத்துவதற்கு அனுமதி இல்லை. அவ்வளவு பெரிய சட்டம். அப்படி இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு வன்மையாக சொல்லியிருக்கும் பொழுது நாம் யாருடைய இடத்திலேயும் பிறர்களுடைய இடத்தை நாம் கையாடல் செய்து இதுவரை எந்த பள்ளியும் கட்டவில்லை. அல்லது பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேண்டி பிறர்களுடைய வழிபாட்டு தலங்களை இடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதை கைப்பற்ற வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. ஏன் நம்மிடத்துல கோடியான சொத்துக்கள் இருக்கிறது. நேற்று இன்று வந்ததல்ல, நேற்று என்றால் வந்ததல்ல. எத்தனையோ பேர்கள் பள்ளிவாசலுக்காக வேண்டி அல்லாவுக்காக வேண்டி அள்ளி அள்ளி தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தால் அந்த செங்கல் இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு துஆ செய்யப்படும், உங்க நன்மை எழுதப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பள்ளிவாசல் கட்டி கொடுத்தால் பள்ளிவாசல் கட்டுவதற்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டி தருகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வேத வார்த்தையை, உண்மை மந்திரத்தை உள்ளத்திலே ஏற்றியவர்கள் நம்முடைய சமுதாய மக்கள், இஸ்லாமிய சமுதாயம். அதனால யாருக்கு யாருடைய இடத்தை போய் அபகரிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இதுவரை வந்ததில்லை, இனிமேலும் வரப்போவதில்லை. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே தான் பள்ளிவாசல் கட்டி, எந்த இடத்திலே ஒரு சிறுவர்களை அவங்களுக்குள்ள காசை கொடுத்துட்டு அதுக்குள்ள செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு அந்த இடத்தை வாங்கி எல்லோரிடத்திலும் வசூல் செய்து, குறிப்பிட்ட தனிநபர்கள் யாரும் போற கை காசு எல்லோரிடத்திலும் வசூல் செய்கிறார்கள். எல்லோருமாக நின்று அந்த பள்ளி வாயிலை கட்டுகிறார்கள். அந்த பள்ளிதான் இன்று வரை மஸ்ஜித் நபவியாக இருக்கிறது. அதுபோல்தான் நாட்டிலே உலகத்திலே எங்கெங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கிறதோ எல்லா பள்ளிவாசல்களும் அது பொது சொத்து, அல்லாஹ்வுடைய சொத்தாக இருக்கிறது. யாருக்கும் சொந்தமான சொத்து அல்ல அது. யாருடைய பள்ளி, யாருடைய வழிபாட்டு தலங்களையும் அகற்றிவிட்டு நமக்கு பள்ளிவாசல் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இதுவரை வந்ததில்லை. உண்மையான அதனுடைய ரெக்கார்டுகள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறது, யாரும் மறுக்கல. ஆனால் உலகத்துல ரெண்டு வகையா நடக்குது. என்னன்னு கேட்டா, சிலர்கள் தங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக வேண்டி எல்லாருமே முயற்சிப்பாங்க. தங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக வேண்டி தான் ஒரு பெரிய ஆளாக ஆயிடணும், ஆட்சி அதிகாரத்துல மேல வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. அதற்காக வேண்டி கடின முயற்சிகள் தேவை, கடினமான உழைப்புகள் தேவை, கஷ்டப்பட வேண்டும், பாடுபட வேண்டும். இதெல்லாம் செஞ்சு சில பேர் முன்னேற்றம் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் சிலர்கள் இருக்கிறார்கள், தான் யார் முன்னேறி இருக்கிறார்களோ அவங்களை தட்டி விட்டு தான் முன்னேறி வர்றது, அவர்களை தட்டிவிட்டு தன்னை முன்னேற்றிக் கொள்ளக்கூடிய பெரிய சிலர்களும் உலகத்திலே வாழ்கிறார்கள். அதுபோல்தான் இது நடக்கிறது. இன்று யாரெல்லாம் அதான் அதிகாரத்தை, அதிகாரம், ஆட்சி, பதவி அப்படி இருக்கா இல்லையா? அந்த பதவி என்பது, அதாவது ஆட்சி அதிகாரம் என்பது, அரசு என்பது மக்களுக்கு ஊழியம் செய்வதற்கா, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டதா, அல்லது அதிகாரம் செய்வதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டதா, தனக்கு பதவி மோகமா என்று பார்த்தால் இஸ்லாம் சொல்லித் தருகிறது, ஆட்சி அதிகாரம் அதிகாரம் அல்லாது மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒன்று வந்தது. தேவைப்படும் பொழுது எங்காவது அலிச்சாட்டியம் நடந்தால், எங்காவது அநியாயம் நடந்துவிட்டால், யாராவது தவறு செய்து விட்டால் அவர்களை கண்டிக்க வேண்டும். அது அந்த நேரத்தில் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். எல்லா நேரத்திலேயும் அரசு என்பது அது அதிகார வர்க்கம் அல்ல, அது ஆட்சி செய்யக்கூடியதல்ல, அது பதவியில் இருக்கக்கூடியதல்ல, எப்போதும் அது சேவை செய்யக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். சய்யிதுல் கௌமி காதிமுஹும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். ஒரு கூட்டத்திற்கு தலைவராக இருந்தால் அவர் ஊருக்கு தலைவராக இருக்கலாம், அல்லது ஒரு நாட்டுக்கு தலைவராக இருக்கலாம், அவர்கள் சேவை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய அதிகாரத்திலே ஆட்டி படைப்பவர்களாக இருக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தார்கள். அதை நேற்று நாம் கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கை அப்படித்தான். அருமையானவர்களே, ஆக எப்பொழுது ஆட்சி என்பது அதிகாரம் வர்க்கத்துடைய கையத்திலே போய்விட்டதோ, அதிகாரம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டதோ, அதிகாரம் என்பதை சுயநலத்திற்காக வேண்டி, நாட்டிற்காக வேண்டி அல்ல, நாட்டிற்கு பயன்படுத்துவதில்லை, மக்களுடைய நன்மைகளை பார்ப்பதில்லை, தன்னுடைய சுயநலத்திற்காக வேண்டி, தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி, தான் வாழ வேண்டும் என்றால் சிலர்களை வீழ்த்த வேண்டும் என்ற அந்த மனோபக்குவத்திலே வந்தவர்கள் உலகத்திலே ஆங்காங்கே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள். குறிப்பாக நம்ம நாட்டுல நிறைய பிரச்சனை. என்ன காரணம்? ஏதாவது இன்று பாதிக்கப்பட்டவர்கள் ஏதாவது துரோகம் செய்து விட்டார்களா என்றால் ஒரு துரோகமும் செய்து விடவில்லை. உலக இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகளாவிய நாடுகளில் நடக்கிறது. பலஸ்தீன்ல என்ன துரோகம் செய்தார்கள் அந்த மக்கள்? அவங்க அன்றாடம் காட்சிகள், அன்றாடம் வேலையை பார்த்து ஒவ்வொரு பொதுமக்களும் அவர்களுடைய வயத்தை பொருளை காப்பாற்றுறது பெரிய விஷயம், அவர்களுடைய சொத்தை பாதுகாப்பது பெரிய விஷயம். அதை விட்டுவிட்டு அன்றாடம் நடுரோட்டிலே நின்று போராட்டம் செய்துதான் காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்க பார்த்தாலும் அந்த நிலைமை தான் இருக்குது. நியாயமான ஆட்சி அதிகாரங்கள் இல்லை. அதிகாரத்தில் வர்க்கத்தில் இருப்பவர்கள் தங்களை சேவகர்களாக நினைப்பதில்லை, தன்னை அதிகார வர்க்கமாக, இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி எந்த எல்லைக்கு நானும் போறாங்க. உலகத்துல ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தா நாலு பேர் நாலு விதமா இருப்பான். 4 பேர் இருக்க அண்ணன் தம்பி தான், 4 ஒரே தாய் பெற்ற பிள்ளைகள் தான். 4 பேர் இருந்தா 4 பேர் 4 விதமாக இருப்பார்கள். தப்பு செய்தவர் யாராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டும் தான் மார்க் அனுமதிக்குது.
அது செய்யணும். தப்பு செய்த அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சரிதான், பெற்ற பிள்ளையாகவே இருந்தாலும் சரிதான், அவர் தப்பு செய்யவர் தண்டிக்கப்படக்கூடியவர் தான். ஆனால் தப்பு செய்தவரை தண்டிக்கிறேன் என்ற பெயரிலே தப்பு செய்யாத ஒருவரை தண்டனைக்கு உட்படுத்துவது என்பது ஒரு அநாகரிகமானது, இது ஒரு தவறான முன்மாதிரி. இப்படி யாராவது செய்துவிட்டால் அதனுடைய விளைவு என்ன? இன்று ஏதோ வாழ்ந்துவிட்டு போகலாம், யாரோ சிலர்கள் கொஞ்ச நாள் வாழலாம், அதனுடைய விளைவு மிக படு மோசமாக இருக்கும். அப்படித்தான் காலம் தொட்டு காலமாக அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவாவை பயந்து கொள்ளுங்க பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். யாரெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டார்களோ அவங்களுடைய மனசு வெறுத்து போய் மனசு வருந்தி சில வார்த்தைகளை சொல்லிவிட்டால் உன்னுடைய சந்ததியை அழித்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இந்த உலகத்தில் நடக்கிறதுதான் பிறருடைய நிலத்தை அபகரித்துக் கொள்வது, பிறருடைய சொத்தை அபகரித்துக் கொள்வது, பொருள்களை அபகரித்துக் கொள்வது, அவருடைய உயிரை அபகரித்துக் கொள்வது. இன்றைய தினம் இருக்கிறது இந்திய நாட்டில் மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியை ஏற்படுத்திய நாள் அது. ஒரு பள்ளிவாசல், பாபர் மசீத் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அது நேற்று இன்றல்ல, 450 ஆண்டு காலமாக அதற்கு முன்னாலே கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அது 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 வேறொரு இடத்திலே கட்டப்பட்டு விட்டது, அது முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடம் இல்லை என்று தவறான ஒரு முன்மாதிரியை, தவறான ஒரு பழியை போட்டு அதை இடித்து விட்டார்கள். சரி, பள்ளியை இடித்த எத்தனை உயிர்கள் சேதமானது, எவ்வளவு சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய படிப்பினை. அருமையானவர்களே, உலகத்தில் எப்ப எந்த நோக்கிலே ஒரு நாடு எந்த ரூட்ல போய்கிட்டு இருக்குது, எந்த வழியிலே போய் கொண்டிருக்கிறது, பயணிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு தவறான தப்பு செய்யறவன் நாலு பேர் இருக்கத்தான் செய்வான். எல்லா சமுதாயத்திலும் அப்படித்தான். ஒரு சமுதாயத்தில் மாத்திரம் அல்ல. இன்னைக்கு தவறாக சித்தரிக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை மாத்திரம், இஸ்லாமிய சமுதாயத்தை மாத்திரம் தவறுதலாக, தவறானவர்களாக, தப்பானவர்களாக உலகத்திலே சித்தரிக்கப்படுகிறது. அவர் யாரெல்லாம் சித்தரித்தார்களோ அவர்கள் பாராட்டுக்குரியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சினிமா படம் எடுத்தாலும் சரிதான், அதுல கூட சினிமா படம் பொழுதுபோக்கு நேரப்போக்குக்கு உள்ளது, ஒண்ணுமே இல்லை. அதில கூட இஸ்லாமியர்களை, இஸ்லாத்தை தவறாக சித்தரித்தால் பாராட்டப்படுகிறார்கள். முஸ்லிம்களை யாராவது தப்பாக பேசினால் அவர்களுக்கு நல்லவர்கள் என்ற சிறந்த குடிமகன் என்ற விருதெல்லாம் வழங்கப்படுது உலகத்தில். சிறந்த குடிமகன் என்ற விருதல்ல யாருக்கு? முஸ்லிம்களை தவறாக பேசிவிட்டார் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அப்ப நாட்டுடைய போக்கு எப்படி இருக்கிறது தெரியும், தெரிந்து கொள்ளமா இல்லையா? அது இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. காரணம் என்ன? அதிகாரத்தில் நமக்கு மேலே அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி, அவர்கள் தங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி இது போன்ற காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கேயும் தப்பு செய்யறவன் நாலு பேர் இருப்பார், இங்கேயும் தப்பு செய்யற நாலு பேர் இருப்பார்கள். தவறு செய்தவர்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்கள் தண்டிக்கப்படலை.
என்ன காரணம்? ஒருதலை பட்சமாக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அரசு தான் அப்படி நடக்குதா அப்படின்னு பார்த்தா நீதிமன்றங்கள் கூட ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் என்பது தனி, அரசு என்பது தனி ஒரு இயந்திரம், நீதிமன்றம் என்பது தனி ஒரு இயந்திரம். அரசை கேள்வி கேட்பதற்குரிய உரிமைகள் கூட நீதிமன்றத்தில் இருக்கிறது. இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்தின் பிரகாரம் அது இந்தியாவுடைய அரசு சாசனத்தை மட்டுமில்லை, இஸ்லாமியம் அதுதான் சொல்லுது. அரசாக இருந்தாலும் தவறு செய்தால் அந்த தவறை கேட்க வேண்டும் என்று சொல்லி தருகிறது இஸ்லாம். ஆனால் இந்த நீதிமன்றங்கள் கூட அவர் அந்த அரசுக்கு, எந்த அரசுக்கு எந்த அரசு தவறான முன்மாதிரியை சென்று கொண்டு இருக்கிறதோ அந்த அரசுக்கு சப்போர்ட்டா போயிட்டாங்க. நீதிமன்றங்கள் தான் அப்படி போகுதான்னு பார்த்தா எத்தனை துறைகள் இருக்கிறதோ அரசு துறைகள் எல்லாருமே அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். புதுசு புதிதாக ஒவ்வொரு பிரச்சனைகளை உண்டு பண்ணி மக்கள் வாழ்வதற்கு, வாழ்வாதார பிரச்சனைக்கு பெரிய பிரச்சனை இருக்கும் பொழுது தான் வாழ்வதற்கே பெரிய பிரச்சனையாக நடுரோட்டில் நின்று போராட்டம் செய்தால் வாழ வேண்டும். 24 மணி நேரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்க முடியும்? என்றாவது ஒரு நாள் தன்னுடைய பிரச்சனைகளுக்காக வேண்டி அரசிடத்திலே கோரிக்கை வைத்து அரசு அதை நிறைவேற்ற நல்லது. காலமெல்லாம் போராட்டம், தன்னுடைய குடியுரிமையை நிற்பாட்டுறதை நிரூபிக்கிறது கூட போராட்டம். எவ்வளவு பெரிய நிலைமை பாருங்க. அது மட்டுமல்ல, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. மக்களுடைய அத்தாவசிய பிரச்சனைகள், உணவு பிரச்சனை, கல்வி பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. எல்லாவற்றையும் விட்டு விட்டு பள்ளிவாசலுக்காக வேண்டி போராட்டம், கபருஸ்தானுக்காக வேண்டி போராட்டம், பொது சொத்துக்காக வேண்டி போராட்டம். அவர் தன்னுடைய வீட்டை, நான் என் வீடுதான், காலமெல்லாம் எல்லா ரெக்கார்டுகளும் இருக்குது. இன்னும் சொல்ல போனா பாபர் மசீத் இருந்த இடத்துல எல்லா ரெக்கார்டும் அது பாபர் மசீதுக்கான சொந்தமான இடங்கள் நிரூபித்து விட்டது, நீதிமன்றங்கள் நிரூபித்து விட்டது. அதற்கு மேலையும் அது தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா தப்பு செய்கிறவர்களுக்கு அரசாங்கமும் அரசு இயந்திரமும் உதவியாக இருக்கிறது என்றால் அரசுடைய போங்கை நாம் விளங்கிக் கொள்ளலாம். வித்தியாசமான போங்கிலே போய் கொண்டிருக்கிறார். இருக்கட்டும் சகோதரர்களை, அல்லாஹ் லேசாக்குவார். அவர்கள் இப்படித்தான் முற்காலத்திலே வாழ்ந்தவர்கள் இது போல் நடந்தார்கள். அல்லாஹ் சரியான ஒரு இடத்திலே கொண்டு வந்து அவர்களை தடந்தறியாமல் அழித்து விட்டார். முன்னோருடைய சரித்திரங்களை எல்லாம் படித்து பாருங்கள், தடம் தெரியாமல் ஆக்கப்பட்டு விட்டார்கள் என்று பார்த்தா புதிது புதிதாக அஜ்மீர் தர்காவும் அது ஒரு கோயில் இருந்த இடம், அது வழிபாட்டு தலமாக இருந்துச்சு. அதற்காக கட்டி 800 ஆண்டுகள் ஆகிவிட்டது. யாருமே சரித்திரத்தை படித்தா யாராவது ஒருத்தர் அந்த தர்கா கட்டப்பட்டு தர்கா அமைக்கப்பட்டு 800 வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து புக்கில் எழுதியிருக்கிறார், எனக்காக எழுதி வச்சுட்டு போயிடுறாரு, நான் கூட எழுதுவேன், யாரு வேணா எழுதலாம். இன்னைக்கு இந்த தீர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த நீதிபதி இருக்கக்கூடிய வீடு அது எனக்கு சொந்தமான வீடு அல்லது அது வக்ஃபு சொத்து என்று சொன்னால் அவர்கள் மாற்றுவார்களா?
நீதிமன்றம் இருப்பது அது வக்ஃபு சொத்து என்று சொன்னால் கொடுத்து விடுவார்களா? அல்லது இன்று இருக்கக்கூடிய பாராளுமன்றமோ அல்லது சட்டமன்றமோ இது போன்ற இடங்கள் எல்லாம் அது வக்ஃபு சொத்து பொது சொத்து என்றால் அதற்கு தீர்ப்பு சொல்லுவார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். இப்படித்தான் தவறான முன்மாதிரி சென்று கொண்டிருக்கிறார்கள். நாமும் அதற்காக வேண்டி சில போராட்டங்களை நாம் நம்மால் அல்லாஹ் நமக்கு ஒரு பரிசை. இதெல்லாம் எதனால கேட்டா நமக்கு துனியாவுடைய சிந்தனை ஆயிடுச்சு, மரண பயம் நமக்கு வந்துருச்சு, மறுமையை பற்றி சிந்தனை இல்லை என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா உன்னுடைய நீ அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கல என்பதற்காக வேண்டி நீ யாரு உன்னுடைய குடியுரிமையை நீ சொல்லித்தான் ஆகணும் என்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டார். அருமையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டி. இப்போ ஹதீஸிலே வருது, குர்ஆனிலே வருது, ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொன்னா உன் குடியுரிமையையே நான் நிரூபிக்கிற அளவுக்கு ஆக்கி போடுவேன், மரியாதையாக என்னை வணங்கக்கூடியவனாக ஆகிவிடு, என்னை நினைப்பவனாக ஆகிவிடு என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அருமையானவர்களே, அரசாங்கத்திடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை நியாயமான முறையில் வைக்கவும் வேண்டும். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தால் எதையும் செய்துவிட முடியாது, அரசாங்கத்தால் எதையும் செய்துவிட முடியாது. எல்லாவற்றையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் கொடுப்பவன், செய்து தீர்ப்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அருள்மறை குர்ஆன் சொல்லுகிறது. அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். நாமெல்லாம் உறுதியாக நம்பியிருக்கிறோம். அந்த கருத்திலே நாம் அல்லாஹ்வுடைய சிந்தனையை அதிகமாக கொண்டு வர வேண்டும். துனியாவுடைய சிந்தனைகளை சற்று ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் நாம் உருக வேண்டும். அதோடு அதற்காக வேண்டி நாம ஒரு பள்ளி தானே நினைச்சோம், அடுத்து கொடுத்தாங்க வாங்க எல்லா இடங்கள்லையும். வடநாட்டில தானே நினைச்சோம், இந்தியா தமிழ்நாட்டிலே நடக்குது. சமீபத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, அந்த மேட்டுப்பாளையத்தில் ஒரு கபிர்ஸ்தான் பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. வழி கேட்டாங்கன்னு கொடுத்தாங்களாம், வழி கேட்டுக்காங்க, பொது வழி தேவை அப்படி வழி கொடுத்துருக்குறாங்க. கொஞ்ச நாள் வழியில போய்கிட்டே இருந்தாங்க. இல்ல இங்க மையத்தை அடக்கக்கூடாதுங்கிறாங்க, வேற எங்கவே அடக்க, உன் வீட்லயே அடக்க முடியும், எங்கவே அடக்க முடியும், அந்த மாதிரி நிறைய மாறிவிட்டது. இது போல எத்தனையோ பள்ளிகள், அல்லாஹ்வுடைய இல்லங்கள். இப்ப அல்லாஹ்வுடைய இல்லத்தை பாதுகாக்க நாம் தவறிவிட்டால் நம்முடைய இல்லத்தை யார் பாதுகாப்பது? யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி நாம் சற்று முயற்சிக்கவில்லை என்றால் நம்முடைய குடியுரிமைக்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டி வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் சகோதரிகளே, அதனால இன்றும் கூட தமிழகத்திலே, இந்தியா ஃபுல்லா இன்றைய தினம் பல இடங்களில் அதற்காக வேண்டி ஒரு ஆர்ப்பாட்டம். இது பாபர் மசீதை மட்டுமல்ல, அதை மட்டும் குறி வைக்கிறது அல்ல, அதற்கு அந்த போராட்டம் அதை வைத்து இன்று நடக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பது. அதே போல வக்ஃபு நிலங்கள் எல்லா வக்ஃபு நிலத்துக்கு ஆவணம் கொண்டு வரணுங்கிறான். கொண்டு வந்தா மட்டும் ஒத்துக்குருவியா? அல்லாஹ் தான் பாதுகாக்கும், அவனுடைய நிலத்தை அல்லாஹ் பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்படிதான் முன்னாடி நடந்துச்சு. அல்லாஹ் தஆலா அவர்கள் தடம் தெரியாமல் அழித்த வரலாறு நடந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா எங்கனையோ கொண்டு போய் இந்த மாதிரி கலகக்காரர்களை அல்லாஹ் தஆலா கொண்டு போய் சேர்க்கிறான். அங்க போய் முட்டி அவர்களை இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஆக்குவார். அந்த பிரச்சனைகள் இருந்து அவர்களை நீக்குவான் என்று நாம் எல்லாம் நம்புவோம். அருமையானவர்களே, அதற்காகவே இன்றும் கூட நமது நாகப்பட்டினத்திலும் எல்லா பெரும் பல இயக்கங்கள் சேர்ந்து அந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தில் நாம் எல்லாம் கலந்து கொள்வோம். அல்லாஹ் தாலா அதன் மூலமாக நாமும் அந்த அல்லாஹ்வுடைய இல்லத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி, பொது சொத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி, பொது சிவில் சட்டம் அந்த சட்டம் இந்த சட்டம் வருதா இல்லையா, அந்த மார்க்கத்தை நானும் பாதுகாப்பதற்காக வேண்டி நானும் ஒரு சின்ன ஒரு முயற்சியாக எடுத்தேன், நானும் போய் கலந்தேன் என்ற பேர் அல்லாஹ்.